அன்பர்களே, இன்று அப்பைய தீட்சிதர் ஜெயந்தி. அப்பைய தீட்சிதர் வடார்காடு மாவட்டத்தில் உள்ள அடையாபலத்தில் கிபி 1554 புரட்டாசி மாதம் உத்திரட்டாதி நாளில் பிறந்தவர். இவரது இயற்பெயர் விநாயக சுப்பிரமணியன். ஸ்ரீ ராமகவியிடம் புனித நூல்களை பயின்றார். காஞ்சிபுரம் ஸ்ரீனிவாசர் மகள் ஸ்ரீ மங்களாம்பிகையை மணந்து கொண்டார். பல்வேறு யாகங்களை செய்தவர். இறை அருளால் தனது விரோதிகளை வென்றவர். நந்திமலை, திருவிடைமருதூர், திருவையாறு, மதுரை, ராமேஸ்வரம், சிவகங்கை, திருவானைக்கா, ஸ்ரீரங்கம், திருவெண்காடு, காசி, காஞ்சிபுரம், வேதாரண்யம், சிதம்பரம், விருத்தாஜலம், திருவண்ணாமலை ஆகிய தலங்களுக்கு பாத யாத்திரை சென்றவர். ஒரு முறை காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட போது மன்னர் பார்க்க வர தனது காய்ச்சலை மான்தோலுக்கு மாற்றி மன்னருடன் பேசினார். காஞ்சிபுரத்தில் யாகம் செய்யும் போது யாகத்திலிட்ட ஆபரணங்களையும் ஆடைகளையும் யாகத்தீயிலிட்டு அவை வரதராஜன் மீது இருப்பதை காட்டினார். தன் ஊமத்த இலை சாறு குடித்து உன்மத்த நிலையில் இருந்த போது பாடிய நூல் உன்மத்த பஞ்சகமாகும். 100க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதிய மகான் இவர். அடையாபலத்தில் இவர் 2 கோவிலை எழுப்பினார். அதனை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். அவர் எழுதிய காலகண்டேஸ்வரர் திருக்கோவிலும் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலையும் இன்று தரிசிக்கிறோம். ஸ்ரீ காலகண்டேஸ்வரர் கோவில் அப்பைய தீட்சிதர் 1082-83 சிவபெருமானுக்காக இந்த கோவிலை கட்டினார். விஜயநகர மன்னரின் வைஸ்ராயாக இருந்த சின்ன பொம்ம நாயக்கர் தீட்சிதருக்கு கனகாபிஷேகம் செய்தார். அதனை கொண்டே இந்த கோவிலை இவர் எழுப்பினார். இந்த கோவிலுக்கு 2 வாயில்கள் உள்ளன. மைய கருவறையில் காலகண்டேஸ்வரர் லிங்க திருமேனியராய் உள்ளார். கருவறை நுழைவு வாயிலின் ஓரத்தில் ஆதிசங்கரர், அப்பைய தீட்சிதர் சன்னதிகள் உள்ளன. பிரதான கருவறை சுவர்களில் பல கல்வெட்டுகள் உள்ளன. 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம். பிரதோஷம், அமாவாசை, அப்பைய தீட்சிதர் விழா முதலியவை இங்கு கொண்டாடப்படுகின்றன. இனி அடுத்து இவர் கட்டிய வரதராஜ பெருமாள் கோயிலை பார்ப்போம். தனக்கு கனகாபிஷேகம் நடந்த வந்த பெரும் தொகைகளை கொண்டு பெருமாளுக்கு அப்பைய தீட்சிதர் காட்டிய கோயில்தான் இது. நெல் வயல்களுக்கு நடுவே சிறிய கோவிலாக இந்த கோவில் உள்ளது. தீட்சிதர் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளிடம் தீவிர பக்தி கொண்டவர். எனவே வரதராஜ பெருமாளுக்கு அடையாபலத்தில் கோவில் கட்டினார். கருவறையில் பெருமாள் மேல்கரத்தில் சங்கு சக்கரம் ஏந்தியபடி நின்ற நிலையில் காட்சி தருகிறார். கீழ் வலதுகை அபயகரமாகவும் கீழ் இடதுகை கதிகஸ்தமாகவும் உள்ளது. கருவறை விமானத்தில் விட்டலார், மத்ஸ்ய பெருமாள், நர்தன கிருஷ்ணர் ஆகியவர் உள்ளனர். ஏகாதசி, சனிக்கிழமைகள், மார்கழி விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. அடையாபலம் சென்று இரு கோவில்களையும் வழிபட்டு திருவருளையும் குருவருளையும் பெற்று நாம் நல்வாழ்வு வாழ்வோமாக. ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய.